ஏடா
இந்த கண்டு வருமான்ற சந்தேகத்தில் தானே இருக்கீங்க. இந்த கண்டை வைங்க, எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
ஆ
இன்னும் மண்ணை போடுவோம்.
நீ கண்டு நேர் போகிறேன்.
அப்படியே பாருங்கள், கையில் அடிபட்டு ரத்தமே வந்துருச்சு. ஆ அப்படியே கரெக்டாக இருக்கும் மச்சான், நேராக வைங்க. ஓகே. அது கையில் ரத்தம் வந்துருச்சுங்க, அடிபட்டு சரியான அடி. விவசாயத்தில் அதெல்லாம் சகசம். சரியான காயம் கையில். இதில் என்ன பண்ணணும்னா மண்ணள்ளி அப்படியே வச்சுட்டா சரியாக போயிடும், அவ்வளோதான். விவசாயத்தில் என்ன கண்டை சார்ஜ் வச்சுருக்கீங்க? இங்கிட்டு போயிடுச்சு. எந்திரிங்க, நிமிருங்க என்கிட்ட. லைட்டாக கண்டா அப்படி நேராக வை மச்சான், சார்ஜ் நிற்குது. ஆ ரத்தத்தை அம்பிட்டு அடிச்சிருச்சு. ஓகே நண்பர்களே, விவசாயத்திற்கு இவ்வளோ பாடுபட வேண்டியது இருக்குது.